கடவுள் மறுப்பாளர்கள் உலகெங்கிலும் இருக்கிறார்கள். எப்பொழுது ஒரு மனிதன் கடவுள் இருக்கிறார் என்று சொன்னானோ அந்த நேரத்திலே அப்பொழுதே கடவுள் மறுப்பாளன் ஒருவனும் வந்துவிட்டான். எப்பொழுது இந்த மதங்கள் தோன்றியது என்றால், எங்கே தோன்றியது என்றால், யூதர்களுக்கென்று ஒரு தனி மதம், இயேசு கிறிஸ்துவையும் மேரி மாதாவையும் வைத்து ஒரு மதம், உருவமற்றவர் கடவுள் அல்லாஹ் என்று சொல்லி இஸ்லாமியர்கள், வேதத்தை வைத்து இந்து மதம், கடவுள் இல்லை என்று சொன்னவர்கள் அந்த புத்த மதமும் சமண மதமும் ஆசீவகமும். ஆனால் சிலர், சில குரூப்புகள் அவர்கள் சிவனை முன்னெடுத்து இவன்தான் கடவுள், ஆதி சிவன், பரமயோகி என்றெல்லாம் பிதற்றுகிறார்கள். இவர்களெல்லாம் நேற்று முளைத்த காளான்கள். இந்த மழையில் வருமல்லவா பாசி, அவர்கள்தான் இவர்கள். ரெண்டாயிரத்தி அறுநூறு வருடங்களுக்கு முன்பு ஏதாவது மதம் இருந்ததா என்றால் இல்லை. உலகத்தில் எந்த மதமும் இல்லை. வேதங்கள் இருந்தது, அங்கே பலி கொடுத்தார்கள். அதை எதிர்த்துதான் இந்த சமணமும் பௌத்தமும் வந்தது. புதிதாக கிளம்பி இருக்கிறார்கள் சிவன். அன்பே சிவம்தான் என்றால் அது இல்லை. அந்த ஒரு வரைந்த படம் இருக்கிறது அல்லவா ஜடாமுடியோடு, அதுதான் சிவன் என்று அவர்கள் நிறு முயற்சிக்கிறார்கள், நிறுவ முயற்சிக்கிறார்கள். அதை எதிர்ப்பதற்குத்தான் இந்த பதிவே. உலகத்திலே மூத்த மொழி தமிழ்மொழி. சுமார் ஐம்பதாயிரம் வருடமாக நாம் பேசிக்கொண்டிருக்கிறோம். எங்கெல்லாம் தமிழர்கள் இருக்கிறார்களோ அவர்கள் உலகெங்கிலும் இருக்கிறார்கள். ஏனென்றால் வியாபார நோக்கிலால் அவர்கள் பல இடங்களுக்கு இந்த களம், மரக்களம் வழியாக சென்றவர்கள் எல்லா இடங்களிலும் இருக்கிறார்கள். அது தற்போதைய நிலையில் அது மாறி இருக்கலாம். பல தீவுகளில் வாழ்ந்த மக்கள் அந்த நாட்டு மொழியை பேச ஆரம்பித்து விட்டார்கள். காலப்போக்கில் இதெல்லாம் நடக்கக்கூடியது தான். இப்படி இந்த பூமியில்தான் உயிரினங்கள் இருக்கிறது. அதில் கடைசியாக வந்தவன்தான் பரிணாம வளர்ச்சியில் மனிதன். அதில் நேற்று முளைத்த ஒரு மனிதன் சொல்கிறான் சிவன்தான் எல்லாமே என்று. அதனால்தான் அதை மறுக்க வேண்டியுள்ளது. இங்கே இருக்கக்கூடிய திராவிடமோ எந்த கட்சியுமே அவர்கள் கடவுள் மறுப்பாளராக ஏன் சொல்கிறார்கள் என்றால், கடவுள் இருக்கிறார் என்று சிவனையும் விஷ்ணுவையும் சொல்லும் பொழுது மற்ற கடவுளாக உருவகப்படுத்தப்பட்ட முருகனோ பிள்ளையாரோ பரஸ்வதியோ பார்வதியோ லக்ஷ்மியோ எல்லாமே இவர்களெல்லாம் கற்பனையாக உருவாக்கப்பட்ட அந்த கதைகள்தான். அதற்கு தான் நாம் எதிர்க்கிறோம். இந்த திராவிடம் என்ற இனம் ஆப்பிரிக்கா நாட்டிலிருந்து கிளம்பி வந்த ஒரு இனம். திராவிடம் என்பது அது ஒரு இனம், மனிதர்கள் அல்ல. அந்த இனத்தில் வந்தவர்கள்தான் தமிழர்கள். எப்படி சீனர்கள் இருக்கிறார்கள், மற்ற இனக்குழுக்களும் இருக்கிறது. இதில் எப்பொழுது இந்த பூமி சூரியனிடம் இருந்து பிரிந்து வந்ததோ அப்பொழுது எதுவுமே இல்லை. படிப்படியாகத்தான் எல்லாமே தோன்றியது. நேற்று முளைத்த காளான் சொல்கிறது சிவன்தான் எல்லாம் என்று. அதை எப்படி ஏற்க முடியும்? படித்தவன் ஏற்பானா? அவர்களெல்லாம் மூடர்கள், பணம் கொடுத்து பேசுபவர்கள். அவர்களெல்லாம் யாரோ அவருடைய தூண்டுதலின்படி இவர்கள் இப்படி பதிவிடுகிறார்கள். எனவே அதையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு நம்முடைய மெய்யை, மெய்ஞானத்தை அந்த அறியும் வழியில் நாம் செல்வோம். மெய், மெய்யிலே இருக்கக்கூடிய அந்த அறிவு, பகுத்தறிவு, அதுதான் ஞானம் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே.